இப்ப இருக்க பயல்கள்லாம் நல்லா பாடுறாங்க. இப்ப வாழ்க்கையே வாழத்தானே ஓ நல்லா பாடுறாங்க, வாழத்தான் மாட்டேங்கிறாங்க. இப்போ அந்த கத்திப்பாரா பிரிட்ஜ் இருக்கு இல்லையா, அந்த பிரிட்ஜில் இந்த பட்டர்ஃப்ளை பிரிட்ஜு பெருசா, அதுலேருந்து ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காப்புல, ஒரு பையன் நேற்றுக்கு நேராக வந்திருக்காப்புல, பாலத்து மேலே ஏறி இருக்காரு வண்டியிலேயே. பாலத்துக்கு நடுவில் வண்டியை நிப்பாட்டிட்டு எட்டி பார்த்துருக்காரு, டப்புனு கீழே குதிச்சு செத்துட்டார். அவர் பேரு சாமுவேல் ராஜ், வயசு 23. என்னடா சம்பந்தமே இல்லாம திடீர்னு வந்தான், ஏதோ டிக்கெட் எடுக்கிற மாதிரி டப்புனு குதிச்சு செத்து போயிட்டான். ஒரு கன்ஃபியூஸ் இருக்குமா இருக்காதா, ஏன் செத்த? ஏன்னா சாகுறவன் எங்கே வேணாலும் செத்து இருக்கலாம். அப்படி வண்டியில போறப்ப இது வந்து பிளான்டு சூசைடு கிடையாது, இது வந்து அன்பிளான்டு சூசைடு. பட்டுன்னு தோணுச்சு, படக்குன்னு முடிச்சுட்டாப்புல, குதிச்சுட்டாப்புல, ஸ்பாட்லேயே ஆள் அவுட். அவங்களுக்குள்ளேயே மேலே போர்வையை மூட்டார். அதுக்கப்புறம் தான் உள்ள அவர் யாரு என்ன ஏதுன்னு விசாரிக்கிறப்போ அவர் ஒரு cricket பிளேயரா, cricket player இந்த tnpl select ஆகிறதுக்காக 2020 2 வருஷமும் பயங்கரமாக ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காப்புல. மனுஷன் ரொம்ப தீவிரமாக இறங்கி நம்ம உள்ள செலக்ட் ஆகும். ஏன்னா tnpl போயிட்டு அடுத்து ஐபிஎல் போகிறதுக்கான வாய்ப்பு, ஐபிஎல் போயிட்டு அடுத்து இந்தியன் டீம்ல இருக்கிறதுக்கான வாய்ப்பு, எல்லாருடைய கனவு சும்மா எல்லாம் கிடையாது. தப்பா நினைச்சுக்க கூடாது. இருக்கிற அந்த பசங்க இன்னைக்கு அந்த காலேஜ், நீங்க காலேஜில் என்ன குரூப் வேணாலும் இருக்கலாம், ஸ்கூல்ல என்ன குரூப் வேணாலும் இருக்கலாம், ஆனால் அத்தனை பேருக்கும் இருக்கிற முக்காவாசி பேருக்கு இருக்கிற ஒரே இன்ட்ரெஸ்ட்டு எப்படியாவது நம்ம போய் உள்ள ஜெயிச்சிடணும். அது அந்த ஸ்கூல்லேருந்து அப்படியே பழகிட்டாங்க, அதை ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் 2 வருஷமா ட்ரை பண்ணியிருக்காரு அந்த பையன், செலக்ட் ஆகலை. இருந்தாலும் அவருக்கு கீழே 23 வயசு தான் ஆகுது. பட் இருந்தாலும் அவர் சில பேருக்கு கோச்சிங் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸ்கூல் பசங்க, இந்த சின்ன சின்ன பசங்க, அவங்களுக்கு கோச்சிங் கொடுத்துட்டு இருந்திருக்காரு. வீட்டில் என்ன நடந்துச்சு உண்மையிலே அவரோட பிரச்சனை என்னன்னு அவருக்கு மட்டும்தான் தெரியும். அவர் செஞ்சது நியாயமோ, அவருக்காக சப்போர்ட்டோ, இல்லை அவர் செஞ்சது தப்புன்னு நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அவர் பிரச்சனை என்ன அப்படின்றது அவருக்கு மட்டும்தான் தெரியும். அவர் என்னென்ன ஃபேஸ் பண்ணியிருக்காருன்றதும் அவருக்கு மட்டும்தான் தெரியும். அவரால் தாங்க முடியல, திடீர்னு வண்டியை நிப்பாட்டி குதிச்சு ஸ்பாட்ல செத்துட்டாரு. அவரோட நல்ல நேரம் செத்துட்டார். நல்லா யோசிச்சு பாருங்க, நல்ல நேரம் செத்துட்டார். ஏன்னா ஒரு தடவை சாவணும்னு ட்ரை பண்ணவன் ஒருவேளை உசுறு பொழைச்சிட்டானா இன்னொரு தடவை சாவணும்னு நினைக்கிறது ரொம்ப கஷ்டம். அவன் பண்ண மாட்டான், அவனுக்கு அந்த வழி தெரியும். அவன் நல்ல நேரம் ஏன் சொல்றான் அப்படின்னா, ஒருவேளை கையும் காலும் முறிஞ்சு கண்ணு கிண்ணு குத்தி உசுறு பொழைச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அந்த உசுரோட அருமை என்ன, அந்த வாழ்க்கையோட அருமை என்ன அப்படின்றது அப்ப தெரிஞ்சிருக்கும். இப்ப இங்க இருக்கிற எல்லாரும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது இல்லையா, பெரிய லெவல்ல. அவங்களாம் ஆரம்பத்துல இருந்து சந்தோஷமாலாம் இருந்து வரல. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்டத்துல ஒவ்வொரு ஸ்டேஜ்ல அவமானம், அசிங்கம், ஏளனம், இலக்காரம் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வந்திருக்காங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வந்திருக்காங்க. இப்ப இருக்கிற பசங்களுக்கு அந்த தனி ஒருவன் படத்துல வர்ற மாதிரி ஒரு ஐடியா எடுத்துக்க, அந்த ஐடியாவே உன் வாழ்க்கை, ஒரே ஒரு ஐடியா தான் இருக்கு அவங்க வாழ்க்கை.
அதை தாண்டி வேற எதுவுமே கிடையாது. பட்டுன்னு எமோஷனல் ஆயிடுறாங்க. 23 வயசுல சாகிற அளவுக்கு இப்ப ஒரு பேச்சுக்கு இந்த மாதிரி நினைச்சது கிடைக்காம வெறும் ஒரு வருஷம் 2 வருஷத்துல சாகுறதா இருந்தா வெளியில வேற எங்கேயும் போகண்டாம். வெறும் tamilnadu எடுத்துக்கங்க. டிஎன்பிஎஸ்சின்னு ஒரு எக்ஸாம் இருக்கு தெரியுமா? ஒரு எக்ஸாம் இருக்கு. அந்த எக்ஸாம் ஒவ்வொருத்தரும் எத்தனை முறை எழுதுறான்னு தெரியுமா? அவன் எவ்வளவு தூரம் சொசைட்டியை ஃபேஸ் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கிறான். நீங்க நினைக்கிற மாதிரிலாம் அவ்வளவு சாதாரண இல்லை. ஏதோ அவன் படிக்கிறான்றதுக்கு அவன் வீட்டில் உட்காந்து காலைல காஃபி போட்டு கொடுத்து, டிஃபன் ஆக்கி கொடுத்து, மத்தியானம் சோறை போட்டு ஜூஸ் கொடுத்து எப்படியாவது நீ ஆகிடுறா அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த ஃபேமிலி அவனை உளுந்து உளுந்தெல்லாம் கவனிக்கிறது. அவனை ஒரு வேஸ்ட், ஒரு குப்பையாக தான் பார்ப்பாங்க. அன்லஸ் அன்டில் அவன் ஏதாச்சும் அந்த பாஸ் ஆகுற வரைக்கும். அத்தனை பேர் பாஸ் ஆகுறாங்க, ட்ரை பண்றாங்க, அவ்வளவுதான். வெறித்தனமா எவ்வளவோ பேர். இது மட்டும்தான் வாழ்க்கை. இப்போ நீங்க நினைச்சீங்க இல்லைங்களா, நீங்க அது அந்த ப்ரொஃபஷனை சூஸ் பண்ணதுக்கெல்லாம் யாரும் தப்பு இல்லை. யார் யார் எது எது மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அது எது மேலே பிடிச்சிக்கணும். அதை பிடிச்சிட்டு கடைசி வரைக்கும் அது வரை முடிஞ்ச வரைக்கும் போராடும். 22 வருஷமா ட்ரை பண்ணி எனக்கு கிடைக்கல, செத்து போறேன்னு சொல்ல என்னத்தை சொல்ல. இப்படி இருந்தாங்கன்னா இருக்கிறவங்கள்ட்ட அப்ப அத்தனை பேர் அதிகபட்சம் டைம் 2 வருஷம் 3 வருஷம் செத்துடலாமா? நீட் எக்ஸாமு படிக்கிறது, அவன் வாழ்க்கையில ஒரு வேலைக்கு போறது. இங்க இருக்கிற அத்தனை பேர் ஏதோ வேலைக்கு போறவங்களா ரொம்ப என்ஜாய் பண்ணி வேலைக்கு போறான்னு நினைச்சிக்கலாம், பிடிச்ச வேலைக்கு போறான்னு நினைச்சிட்டு இருக்கலாம். அவனுக்கு பிடிச்சது வேற ஏதாச்சும் ஒரு விஷயமா இருக்கும். இப்போதைக்கு என்ன பண்ணணும், அதுக்காக அதையும் எவனுமே அவனோட ட்ரீமை விடுறது இல்லை சார். கடைசி வரைக்கும் அவன் மூச்சு இருக்கிற வரைக்கும் அவன் ட்ரீமுக்காக ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டு தான் இருக்கான். அதே நேரத்தில் ரியாலிட்டின்னு ஒன்று இருக்கு. ஓ, tnpl அதிகபட்சமான ஒரு 25 பேர் இருப்பாங்களா? அந்த 25 பேருக்கு எத்தனை பேர் உட்கார்ந்து உழைச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. ஒவ்வொரு டீம்லயும் உள்ள போறதுக்கு நீங்க படணும், சொல்ல முடியாது. அடுத்த வருஷம் இவன் செலக்ட் ஆகி தொலைந்து இருந்திருக்கலாம், யாருக்கு தெரியும்? நம்ம ஆகுமா மாட்டோமா, நமக்கு முடியுமா தெரியுமா என்ன? பொசுக்கு பொசுக்கு பொசுக்குன்னு உசுரை விட்டுடுறாங்க, அவ்வளவுதான். உசுருன்றது அவ்வளவு ரொம்ப ஈஸியா போச்சு. ஒரு உசுறு இங்க ஊருக்கு வர்றது, உலகத்துக்கு வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுதுன்றது அவன் அந்த உசுருங்க என்ன இலவு இல்லை, உனக்கு என்ன கஷ்டம் மயிறு இல்லை. இப்ப நம்ம கேட்கணும், எவ்வளவு பேர் சாகுறாங்க, ஒரு வேளை சோத்துக்கு எவ்வளவு பேர் அடிச்சுக்கிறாங்க, வாழ வழி இல்லாம துடிக்கிறாங்க. ஒண்ணும் இல்லை, இந்த திடீர்னு ஊருக்குள்ள வெள்ளம் வந்துருச்சு, ஒதுங்க இடம் இல்லாம எவ்வளவு பேர் உட்கார்ந்துருப்பாங்க தெரியுமா? ஒரு நாள் நைட்டு குளூர்ல நடுங்கி உட்கார்ந்து இருந்திருக்கியா? வயிறு காஞ்சி இருந்திருக்கியா? என்ன சார் TNPL-க்கு போக முடியல அப்படின்னா ஒரு நாள், அதாவது சங்கர் ஐஏஎஸ் அகாடமின்னு ஒன்று உண்டு. அவரு ஐஏஎஸ் கிடையாது, ஆனா அவரு ஐஏஎஸ் ஆக முடியலன்றதுக்காக எவ்வளவு ஐஏஎஸ் உருவாக்குனான்னு உங்களுக்கு தெரியாது.
எவ்வளோ பெரிய நெட்ஒர்க்கை கிரியேட் பண்ணி எவ்வளோ பெரிய ஒரு சாம்ராஜ்யம் தன்னால் முடியலை, பட் எவ்வளோ பேருக்கு முடியலையோ, என்னைய மாதிரி எவ்வளோ பேர் இருப்பான், அவ்வளோ பேரை நான் உருவாக்கி காட்டுறேன். வேற வழியில் உங்கள் எனர்ஜியை டைவர்ட் பண்ணு. தயவு செய்து டப்புன்னு ஒன்று, அது டெட் எண்டு கிடையாது எதுவுமே. முட்டி சாவ ஒட்டச்சு அந்த பக்கம் போய் பாருங்க, ஏகப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி.